வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்த பத்தி பேச போறோம். நம்ம கையில இருக்கிறது அகவும் அருட்பெரும் ஜோதி நாம சங்கீர்த்தனம் நூலிலிருந்து சில வரிகள். கூடவே தியானத்துல அமர்ந்திருக்கிற ஒரு ஞானியோட படமும் இருக்கு. இந்த வரிகள் அருட்பெரும் ஜோதிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருத்தை பத்தி பேசுது. சரி, அப்போ நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த வரிகளுக்கு பின்னால இருக்கிற அர்த்தத்தை நாம பார்க்க போறோம். இந்த அருட்பெரும் ஜோதிங்கிறது வெறும் தத்துவம் தானா, இல்ல அது ஒரு தனிப்பட்ட அனுபவமாங்கிறத புரிஞ்சுக்க போறோம். சரி, உள்ள போலாம். மொத வரியே ரொம்ப ஆழமா இருக்கு. உணுமுணர் உணர்வா அருட்பெரும் ஜோதின்னு சொல்லுது. அதாவது உணர்வுக்குள்ளேயே இருக்கிற ஒரு உணர்வாம். இது கேட்கவே கொஞ்சம் சிக்கலா இருக்கே.
ஆமா, ஆனா இதான் இந்த முழு உரையாடலோட திறவுகோல்னு சொல்லலாம். நாம பொதுவா கடவுள் இல்லைன்னா ஒரு பேரொளின்னு சொன்னா அது நமக்கு வெளியே எங்கேயோ வானத்துல இருக்கிற மாதிரி தான் கற்பனை பண்ணுவோம். ஆனா இந்த வரி அந்த தேடலை உடனே நமக்கு உள்ள திருப்புது. அருட்பெருஞ்சோதி வந்து ஒரு வெளிப்புற சக்தி இல்ல, அதுவே நம்ம உணர்வோட மூலம்னு சொல்லுது. இந்த வரிகளை நம்ம ஒரு பயணமா பார்க்கலாம். ஒரு மூணு கட்ட பயணம். முதல்ல அது ஒரு பிரபஞ்ச உணர்வா எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது. ரெண்டாவது, நம்ம சின்ன அறிவால ஏன் அதை அளவிடவே முடியாதுன்னு ஆராயறது. கடைசியா அந்த பிரபஞ்ச சக்தியே எப்படி ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு தாயை விட மேலான கருணையா மாறுதுங்கிறத உணர்றது.
ஆஹா, இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு பிரபஞ்ச தத்துவத்துல ஆரம்பிச்சு ஒரு தனிப்பட்ட உறவுல முடியிற பயணம். சரி, அந்த முதல் கட்டத்துக்கு வருவோம். உணர்வு நிலைத்தன்மை. உணுமுடர் உணர்வா அருட்பெருஞ்சோதி, அப்புறம் பொது உணர்வுணரும் அருட்பெருஞ்சோதி. இந்த ரெண்டு வரிகளும் என் கவனத்தை ரொம்ப ஈர்க்குது. இந்த உணர்வுக்குள்ள இருக்கிற உணர்வுங்கிறத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இதை இப்படி யோசிச்சு பாருங்க. நமக்கு கோபம், சந்தோஷம், துக்கம்னு பல உணர்வுகள் வருது போகுது. நாம சிந்திக்கிறோம். ஆனா இந்த எல்லா சிந்தனைகளுக்கும் உணர்வுகளுக்கும் பின்னால நான் இருக்கேன்னு ஒரு அடிப்படை உணர்வு இருக்கு இல்லையா? நீங்க தூங்கும்போது கூட அந்த உணர்வு இருக்கு. அந்த மூல உணர்வு தான் உணுமுணர்வு உணர்வு. நாம யோசிக்கிறதுக்கு முன்னாடியே இருக்கிற அந்த ஆதார உணர்வு.
ஓஹோ, அப்படியென்றால் நம்ம சிந்தனைகளோட சாட்சியா இருக்கிற அந்த உள்ளுணர்வா?
மிகச்சரியா சொன்னீங்க, அதுதான். ஆனா அது அதோட நிக்கல. அடுத்த வரிய பாருங்க. பொது உணர் உணரும் அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுது. இதுக்கு அர்த்தம் அது உங்களோட தனிப்பட்ட மூல உணர்வு மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா உயிர்கள், எல்லா பொருட்கள்னு எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு உணர்வு இருக்கு. அந்த ஒட்டுமொத்த உணர்வையும் ஒன்னா உணர்ந்துக்கிற ஒரு பேராற்றல் தான் அருட்பெருஞ்சோதி.
ஒரு நிமிஷம், இங்கதான் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருது.
கேளுங்க.
ஏன் உணர்வும் இந்த அறையில இருக்கிற ஒரு மர நாற்காலியோட உணர்வும் ஒன்னா? இது கேட்கவே ரொம்ப விசித்திரமா இருக்கே. நடைமுறையில இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது ஒரு அற்புதமான கேள்வி. ஆமா, நடைமுறையில இது விசித்திரமா தான் தெரியும். ஏன்னா நாம நம்மள தனித்தனி உடல்களா பார்க்கறோம். ஆனா இந்த வரிகள் என்ன சொல்லுதுன்னா, தோற்றத்துல வேணும்னா வித்தியாசம் இருக்கலாம். ஆனா எல்லாத்தோட ஆழத்திலையும் இருக்கிறது ஒரே ஆற்றல் தான், ஒரே உணர்வு தான். இத வந்து பிரபஞ்சத்தோட கூட்டு உணர்வு நிலை அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய கடல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல கோடிக்கணக்கான அலைகள் வருது. ஒவ்வொரு அலையும் அளவுல வடிவத்துல வேற வேற மாதிரி இருக்கலாம்.
ஆமா.
ஆனா எல்லா அலைகளுக்கும் ஆதாரம் அந்த ஒரே கடல் தானே.
அது மாதிரி நாமெல்லாம் அந்த பிரபஞ்ச உணர்வு பெருங்கடல்ல தோன்றி மறையிற அலைகள் மாதிரிங்கிறது தான் இதோட கருத்து.
அந்த உதாரணம் நல்லா புரிய வைக்குது. அப்போ நாம எல்லாரும் ஒரே மூலத்தோட இணைக்கப்பட்டிருக்கோம். சரி, இதுலயே இன்னொரு ஆழமான வரி வருதே, உணர்பவர் தமை கடந்திடும் அருட்பெருஞ்ஜோதி. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அனுபவிக்கிறவனையே அது கடந்து நிக்கும்னா அப்புறம் எப்படி அதை முழுசா அனுபவிக்க முடியும்? இதுதான் இதுல இருக்கிற உச்சபட்சமான நுட்பம். இது ஒரு சின்ன உதாரணத்தோட பார்க்கலாம். நீங்க ஒரு சர்க்கரை கட்டிய சுவைக்கிறீங்க. அந்த இனிப்பு சுவை உங்க நாக்குல தெரியுது. அந்த அனுபவம் உங்களுக்குள்ள நடக்குது. ஆனா அந்த இனிப்புங்கிற தன்மை உங்க அனுபவத்தை விட பெருசு இல்லையா?
ம், ஆமா.
அது உங்களுக்கு வெளியேயும் இருக்கு, அந்த சர்க்கரை கட்டிக்குள்ள இருக்கு. அது ஒரு பொதுவான குணம். அதுபோல அருட்பெருஞ்சோதிய ஒருத்தர் தனக்குள்ள உணரலாம், அனுபவிக்கலாம். ஆனா அந்த அனுபவம், அந்த அனுபவிக்கிறவர், இவங்களெல்லாம் விட அந்த அருட்பெருஞ்ஜோதி மிகப்பெரியது. அது ஒரு தனித்த பேருண்மையா எப்போதுமே இருக்கு.
அப்போ அத முழுமையா அறிஞ்சுக்கவே முடியாதா?
அறிஞ்சுக்கிறதுங்கிற வார்த்தை இங்க பொருந்தாது. அறிஞ்சுக்க முயற்சி பண்ணும்போதே அறிபவன் வேற, அறியப்படுற பொருள் வேறன்னு ஒரு பிரிவு வந்துடுது. இந்த வரிகள் என்ன சொல்லுதுன்னா, அதுல கரைஞ்சு விட மட்டும்தான் முடியும்.
ஓ.
அந்த சர்க்கரை கட்டி தண்ணியில கரையிற மாதிரி அனுபவிக்கிறவன், அனுபவம், அனுபவிக்கப்படுற பொருள்னு மூணும் ஒன்னாகும் போதுதான் அந்த முழுமை சாத்தியம். அந்த நிலையத்தான் இந்த வரி சுட்டி காட்டுது.
சரி, இப்போ உங்க பயணத்தோட ரெண்டாவது கட்டத்துக்கு வருவோம். இத அளவிடவே முடியாதுங்கிறது. பல வரிகள் திரும்ப திரும்ப இதையே சொல்ற மாதிரி தெரியுது. புகழொணார் பிரித்திடா, உளவினில் அளந்திடா, அளவினில் அளவா. இந்த மூணு வரிகளும் கிட்டத்தட்ட ஒரே விஷயத்தை தானே சொல்லுது. இதுக்கு ஏன் இவ்வளவு அழுத்தம்?
ஆமா, ஒரே கருத்தை வெவ்வேறு கோணங்கள்ல ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது. ஏன்னா மனுஷனோட இயல்பே எல்லாத்தையும் தன்னோட சின்ன அறிவுக்குள்ள அடக்க முயற்சி பண்றதுதான். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க நாம அதை வார்த்தைகளால விவரிக்கிறோம், மனசால தகுத்து ஆராயிறோம், கருவிகளால அளவிடுறோம். இந்த மூணு வழிகளையும் இந்த வரிகள் நிராகரிக்குது. இது மனுஷனோட அறிவோட எல்லையை அவனுக்கு உணர்த்துற ஒரு முயற்சி.
ஒவ்வொன்னா பார்க்கலாம். புகழோனார் பிரித்திடா, வார்த்தைகளால பிரிக்க முடியாது. இதுக்கு என்ன அர்த்தம்?
நம்ம மொழி இயல்பாவே எல்லாத்தையும் பிரிச்சு பாக்குது. இது நல்லது, இது கெட்டது, இது வெளிச்சம், இது இருட்டு, இது ஆண், இது பெண். ஆனா அருட்பெருஞ்ஜோதி வந்து இந்த எல்லா பிரிவினைகளையும் கடந்தது.
அதை நீங்க நல்லதுன்னு சொன்னா கெட்டதுங்கிற அதோட எதிர்மறையை நீங்களே உருவாக்கிடுறீங்க. அதை வார்த்தைகளால விவரிக்க ஆரம்பிச்ச உடனேயே அதோட எல்லையற்ற தன்மையை நம்ம ஒரு சின்ன கூட்டுக்குள்ளே அடைச்சிடுறோம். ஆனால் தான் அது சொல்லுக்கு அடங்காதது, பிரிக்க முடியாததுன்னு இந்த வரி சொல்லுது.
சரி, அடுத்தது உளவினில் அளந்திடால். மனசால அளக்க முடியாது. இது நம்ம தர்க்க ரீதியான சிந்தனைய குறிக்குதா?
ஆமா, நம்ம மனசு எப்போதுமே ஒப்பிட்டு பகுத்து ஆராய்ஞ்சு ஒரு முடிவுக்கு வர முயற்சி பண்ணும். அது தர்க்கத்தோட அடிப்படையில இயங்குது. ஆனா இந்த பேருண்மை மனசோட தர்க்க எல்லைகளுக்குள்ள அடங்காது.
ம்.
உதாரணத்துக்கு, ஒரே நேரத்துல ஒரு பொருள் இங்கேயும் இருக்க முடியும், அங்கேயும் இருக்க முடியும்னு சொன்னா நம்ம தர்க்க மனசு அதை ஏத்துக்காது. ஆனா குவாண்டம் இயற்பியல் மாதிரி துறைகள் அப்படியான சாத்தியக்கூறுகளை பத்தி பேசுது. அதுபோல இந்த ஆன்மீக உண்மை நம்ம சாதாரண மனசோட அளவுகோல்களுக்கு அப்பாற்பட்டது.
மூன்றாவது அளவினில் அளவா. இது முந்தைய ரெண்டுல இருந்தும் எப்படி அழகா?
அளவினில் அளவாங்கிறது ஒரு பொதுவான உறுதியான கூற்று. அது அறிவியலா இருக்கலாம், கணிதமா இருக்கலாம், தத்துவமா இருக்கலாம். மனுஷன் உருவாக்குன எந்த அளவுகோலை வச்சும் அதை முழுசா அளந்திட முடியாதுங்கிறத அறுதியிட்டு சொல்லுது. ஆக இந்த மூணு வரிகளும் சேர்ந்து மொழி, தர்க்கம், அறிவுன்னு மனுஷன் சார்ந்திருக்கிற எல்லா கருவிகளும் தாண்டி நிக்கிற அதோட பெருமையை உணர்த்துது. நம்ம கருவிகளெல்லாம் சின்னது, ஆனா நாம அணக்க முயற்சி பண்ற பொருளோ எல்லையற்றது.
இது ஒரு பெரிய தடையா தெரியுதே. அறிவு, மொழி, மனசு எதனாலையும் அதை அணுக முடியாதுன்னா அப்புறம் எப்படிதான் அதை நெருங்குறது? இந்த இடத்துல தான் இன்னொரு முரணான வரியும் வருது. அனுபவ நிதி நீ அருட்பெருஞ்சோதின்னு ஒரு வரி சொல்லுது. ஆனா அடுத்த வரியிலேயே அதுபவத்தி ரோன்றா அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுது. இது எப்படி சாத்தியம்? அது அனுபவத்தோட புதையலா இல்ல அனுபவத்துல தோன்றாத ஒன்னா?
இது ஒரு அற்புதமான முரண்பாடு. இதுதான் ஆன்மீகத்தோட அழகு. இதோட உண்மையான பொருள் என்னன்னா, அது சாதாரண புலன் சார்ந்த அனுபவங்கள்ல தோன்றாது. அதாவது கண்ணால பார்க்கறது, காதால கேட்கறது, தொட்டு உணர்றது மாதிரி உலகியல் அனுபவங்கள்ல அது அகப்படாது. நீங்க ஒரு சுவையான உணவு சாப்பிடும்போது கிடைக்கிற அனுபவம் மாதிரியானது இல்ல அது.
அப்போ எதுக்கு அது அனுபவ நிதின்னு சொல்லணும்?
ஏன்னா அது ஒரு உள்ளுணர்வு சார்ந்த ஆழ்நிலை அனுபவம். ஒரு புதையல் வந்து எல்லாருக்கும் சுலபமா தெரியாது. அது மறைக்கப்பட்டிருக்கும். அதை தேடி முயற்சி பண்ணி தோண்டி எடுக்கணும். அதுபோல இந்த அனுபவம் சாதாரண தளத்துல இல்ல. மனசோட ஆரவாரங்களெல்லாம் கடந்து ஆழ்ந்த அமைதிக்கும் தேடுதலுக்கும் அப்புறம் கிடைக்கிற ஒரு பெரும் செல்வம் அது. அதனால தான் அது அனுபவத்தோட நிதி. இந்த முரண்பாடு அனுபவத்தோட தன்மையை வேறுபடுத்தி காட்டுது. உலகியல் அனுபவம் வேற, ஆன்மீக அனுபவம் முற்றிலும் வேற.
ஆச்சரியமா இருக்கு. இதுவரைக்கும் நம்ம பேசுனது எல்லாமே ஒரு பிரபஞ்ச தத்துவமா மனுஷ அறிவுக்கு எட்டாத ஒன்னா இருந்துச்சு. ஆனா கடைசி சில வரிகள்ல இந்த உரையாடலோட தொனிய மொத்தமா மாறுது. என்னையும் பணி கொண்ட அருட்பெருஞ்சோதி, இரவா வரமளித்த அருட்பெருஞ்சோதி, கடைசியா அன்னை இழுவந்தருள் அருட்பெருஞ்சோதி.
பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கிற ஒரு சக்திய பத்தி பேசிட்டு இருந்துட்டு திடீர்னு என்ன தாய்னு ரொம்ப தனிப்பட்ட உணர்வுபூர்வமான தளத்துக்கு ஏன் வருது? இதுதான் நீங்க சொன்ன பயணத்தோட மூணாவது கட்டமா?
மிக சரியா பிடிச்சிங்க. இதுதான் இந்த வரிகளோட இந்த பயணத்தோட உச்சம். ஒரு எல்லையற்ற அளவற்ற பிரபஞ்சம் தழுவிய ஒரு தத்துவத்தை ஒரு தனிப்பட்ட மனுஷனோட இதயத்தோட இணைக்கிற புள்ளி இதுதான். அது வெறும் அறிவார்ந்த புரிதல் இல்ல, அது ஒரு வாழும் அனுபவம், ஒரு நேரடி உறவுங்கிறது இந்த வரிகள் உணர்த்துது. தத்துவமா புரிஞ்சுக்கிறது ஒரு நிலைன்னா, அதை தாம் வாழ்க்கையில உணர்றது, அதோட உரையாடுறதுங்கிறது அடுத்த மிக முக்கியமான நிலை.
அந்த வரிகளை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? என்னையும் பணிக்கொண்ட அருட்பெருஞ்ஜோதி. இதுல இருக்கிற பணி கொண்டங்கிற வார்த்தை ஒரு மாதிரி அடிபணியறத குறிக்கிற மாதிரி இருக்கே.
அடிபணிதல்ங்கிறத விட முழுமையான அர்ப்பணிப்புன்னு சொல்லலாம். நான்கிற அகந்தை, என் அறிவு, என் செயல்ங்கிற எண்ணம் கரைஞ்சு அந்த பேரொளியோட ஒரு கருவியா தன்னை மாத்திக்கிறது. இது ஒரு பெரிய உளவியல் மாற்றம். அதுவரை நான் செய்யறேன்னு நினைச்ச ஒருத்தர் என் மூலமா அது நடக்குதுன்னு உணர்ற தருணம் அது. அந்த முழுமையான அர்ப்பணிப்பு நடக்கும்போது அந்த இறைசக்தி அந்த நபரை ஏத்துக்குது. அந்த ஏற்பு தான் அடுத்த நிலைக்கு கூட்டிட்டு போகுது.
அதுதான் இறவா வரமளித்தாங்கிறதா? இது நேரடியா உடல் சார்ந்த மரணமின்மையை குறிக்குதா? அமரத்துவம் மாதிரியா?
அது ஒரு வெளிப்படையான விளக்கமா இருக்கலாம். ஆனா பல மெய்ஞான மரபுகள்ல இறவா வரம்ங்கிறது வெறும் உடல் சார்ந்த மரணமின்மையை மட்டும் குறிக்காது.
ஏன்னா உடல் அழியிற இயல்புடையது.
இங்க கவ்வாமைங்கிறங்கிறது ஆன்மாவோட நிரந்தரமான பேரின்ப நிலையை குறிக்கலாம். பயம், கவலை, மாற்றம் மாதிரியான உலகியல் துன்பங்கள்ல இருந்து விடுபட்டு மாறாத ஆனந்த நிலையில நிலைச்சிருக்கிறது. அதாவது உடல் அழிஞ்சாலும் அந்த உணர்வு நிலை அந்த பேரொளியோட கலந்து அழிவற்ற நிலையை அடையுது. பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுவதுதான் உண்மையான இறவாவரம்.
கடைசியா அந்த வரி, அன்னையிலுவன் தருள் அருட்பெருஞ்ஜோதி. இது எல்லாத்தையும் விட ரொம்ப சக்தி வாய்ந்ததா தோணுது. ஒரு பிரபஞ்ச சக்திய அம்மான்னு கூப்பிடுறது.
ஆமா, அதுதான் இந்த அனுபவத்தோட சாராம்சம். அந்த அளவற்ற எல்லையற்ற சக்தியோட உண்மையான குணம் என்ன? அது கடுமையானதா, பாரபட்சம் கொண்டதா, விதிகளை போட்டு தண்டிக்கிறதா? இல்ல, அது ஒரு தாயோட அன்பை விட மேலானது, கருணை மிக்கதுன்னு இந்த வரி அறுதியிட்டு கூறுது. நிபந்தனையற்ற எல்லையற்ற அன்பையும் கருணையையும் விளக்க ஒரு தாயோட அன்பை விட சிறந்த உவமை இருக்கவே முடியாது. ஒரு தாய் தன் பிள்ளையோட குறைகளையும் தவறுகளையும் பொருட்படுத்தாம எப்படி அன்பு காட்டுவாளோ, அதுபோல இந்த அருட்பெருஞ்சோதி எல்லாரையும் தகுதியோ தகுதியின்மையோ பார்க்காம அரவணைக்கிற ஒரு கருணைக்கடலுங்கிறது இது காட்டுது.
நீங்க சொல்றத கேட்கும்போது நீங்க பகிர்ந்த அந்த ஞானியோட படம் தான் நினைவுக்கு வருது.
அவர் முகத்துல தெரியிற அந்த ஆழ்ந்த அமைதியும் லேசான புன்னகையும் கருணையும் ஒருவேளை இந்த வரியோட காட்சி வடிவமா அது இருக்கலாம் இல்லையா?
மிக சரியா சொல்லிங்க. அது வெறும் தத்துவத்தை அறிஞ்சவரோட முகம் அல்ல, அந்த தாயோட அரவணைப்பை உணர்ந்த ஒரு குழந்தையோட முகத்துல தெரியிற நிம்மதி அது. இது ஒரு தத்துவத்தை விட ஒரு தனிப்பட்ட உறவை, ஒரு பக்தியை முன்னிறுத்துது. அறிவார்ந்த தேடல் அனுபவமா மலரும்போது அது அன்பாகவே வெளிப்படும்.
ஆக இந்த ஆழமான உரையாடல்ல அருட்பெருஞ்சோதிங்கிறத முதல்ல நம்ம எல்லாருக்கும் பொதுவான ஒரு பிரபஞ்ச மூல உணர்வா பார்த்தோம். அப்புறம் அது மனுஷனோட அறிவு, மொழி, தர்க்க மாதிரி கருவிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது, அதை அளக்க முயற்சி பண்றது வீண்டு புரிஞ்சுக்கிட்டோம். கடைசியா அந்த புரிதலுக்கு அப்புறம் அந்த எல்லையற்ற சக்தியே ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு தாயை விட மேலான கருணையோட அழியாத பேரின்ப நிலையை தர்ற ஒரு தனிப்பட்ட அனுபவமா மாறுதுங்கிறத உணர்ந்தோம். இது உண்மையிலேயே ஒரு முழுமையான பயணம்.
ஆமா, இது அறிவிலிருந்து அனுபவத்தை நோக்கிய, தத்துவத்திலிருந்து பக்திக்கு இட்டுச் செல்லும் ஒரு பயணம். இந்த வரிகள் அருட்பெருஞ்சோதின்னா என்னன்னு விளக்குறதோட நிக்கல. அது ஒரு தனி நபரோட வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை, வழிகாட்டுதல, அரவணைப்பு அளிக்கும்னு காட்டுது. பொதுவான தத்துவத்துல ஆரம்பிச்சு தனிப்பட்ட அரவணைப்புல முடியுது.
ஆச்சரியமா இருக்கு. எங்கேயோ பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கிற ஒரு தத்துவமா ஆரம்பிச்சு கடைசியில அதுவே நம்ம கிட்ட ஒரு அம்மா மாதிரி பேசும், வரம் கொடுக்கும்னு சொல்றது. இந்த மாற்றம் தான் என்ன ரொம்ப யோசிக்க வைக்குது. ஒரு பிரபஞ்ச சக்திய புரிஞ்சுக்கிறதுங்கிறது வேற, அதுவே தாயா மாதிரி நம்மள அரவணைக்கிறத உணர்றதுங்கிறது முற்றிலும் வேற.
உண்மைதான். இது அறிவார்ந்த தேடலுக்கும் ஆன்மீக அனுபவத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை மிக அழகா காட்டுது. அதனால தான் இந்த வரிகள் வெறும் தகவல்கள் இல்ல, ஒரு மாற்றத்துக்கான வரைபடம்னு சொன்னேன்.
மிகவும் ஆழமான தெளிவான விளக்கம். நன்றி.
இறுதியா நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு எண்ணத்தை விட்டுட்டு போறேன். இந்த வரிகள் அருட்பெருஞ்சோதி என்னெல்லாம் செய்யும்னு சொல்லுது. அதை நம்மளை ஏத்துக்கும், அழியா வரம் தரும், தாயை விட அன்பா இருக்கும். அப்படியானா அந்த அருளை ஒரு தனி மனுஷன் பெறுவதற்கு அவன் என்ன செய்யணும், அல்லது எப்படிப்பட்ட தகுதிய மனநிலைய வளர்த்துக்கணும், அந்த பணிகொள்ளும் நிலையை அடையிறது எப்படி? இந்த கேள்விய இந்த மூலங்கள் நமக்கு ஒரு திறந்த தேடலா விட்டுட்டு போகுது இல்லையா?